ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். இது ஒரு விசேஷமான ஸ்லோகம். பாருங்க எப்படி இருக்குன்னு. பவதி அந்தே த்வாம் பிரணதஸ்ய ஜந்தோஹ தத் ஓகஹ அக்ரஜ்வலனம் தத் பிரகாசைஹ யதோ நாட்யா மத்யமயா வினிர்யன் கதிம் விந்தேதத் கேசவபாதரக்ஷே. பவதி அந்தே த்வாம் பிரணதஸ்ய ஜந்தோஹ தத் ஓகஹ அக்ரஜ்வலனம் த்வத் பிரகாசைஹ யதோ நாட்யா மத்யமயா வினிர்யன் கதிம் விந்தேத் கேசவ பாதரக்ஷே. பாதரக்ஷே கேசவனின் பாதரக்ஷே அப்படின்னு கூப்பிடுறார். கேசவ பாதரக்ஷே பிரணதஸ்ய ஜந்தோஹோ அந்தே. பிரணதஸ்யன்னா உமது பக்தர்கள், பக்தர்களுடைய வாழ்நாளின் இறுதியில், பிரணதஸ்ய ஜந்தோஹோ அவருடைய ஆத்மாவின் இறுதியில் இல்லை அவருடைய வாழ்வின் இறுதியில், இறுதி நாளில், தத்து ஓகஹ அந்த பரமாம் கதியினை, தத்து பிரகாசைஹி அக்ரஜ்வலனம் உமது மணிகளின் பிரகாசத்தின் கூர்மையான ஒளிக்கதிர்களால். அந்த கூர்மையான அந்த அக்ரஜ்வலனம்ங்கிறது ஃபோக்கஸ் பண்ண லைட்டுன்னு அர்த்தம். அதை நம்ம தமிழில் எப்படி செய்யுதுன்னு தெரியல, அதனால் கூர்மையான ஒளிக்கதிர்களால் போட்டிருக்கேன். டார்ச் லைட் மாதிரி குறிப்பிட்ட இடத்துல விழும்படியாக அப்படி இருக்குது லைட்டு. அதான் தத்து பிரகாசைஹி அக்ரஜ்வலனம். அதுக்கு அர்த்தம் இதான் அர்த்தம். டார்ச் லைட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. துவாம் உம்மால் காட்டப்படுவதாக பவதி இருக்கிறது. அர்த்தமாக உங்களுக்கு? அது உயிர் பிரியும் தருவாயில் பக்தர்களுக்கு அவர்களுடைய பரமாம் கதியினை காட்டுகின்ற ஒரு டார்ச் லைட்டாக இருக்கிறது உமது ரத்னங்களிலிருந்து வெளிவரும் ஒளி அப்படின்னு புரிஞ்ச டார்ச்சுன்னா உங்களுக்கு புரிஞ்சுடுச்சு இப்போ. அதான் அந்த டார்ச்சு தான் அது. தமிழில் அது நேர் வார்த்தை இல்லை, அதனால் கூர்மையான ஒளிக்கதிர்களால் போட்டிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. எதோ அதனால் ஆத்மா மத்தியமயா நாட்யா மத்திய நாடியிலிருந்து கிளம்பி, அதாவது மத்திய நாடின்னா நம்மளோட நம்பிக்கை நம்மளுடைய இதயத்தின் நடுவிலிருந்து ஒரு ஆத்மா கிளம்புறது அப்படின்னு கிளம்பி வினிர்யன்னு கதிம் வைகுந்தத்திற்கு இட்டு செல்லும் அர்ச்சராதி மார்க்கத்திற்குள் விந்தேத்து எளிதாக சென்றடைகிறது. அதாவது இந்த இதயத்திலிருந்து கிளம்பின இந்த ஆத்மா அது வெளிச்சம் இருக்கிறதுனால சுலபமாக அர்ச்சனாதிகதி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது வைகுண்டத்திற்கு நாம் செல்லுகின்ற வழி இருக்கா, அந்த வழியில் இது சுலபமாக போய் சேர்ந்துடுறது. அதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இந்த ஸ்லோகத்தில் என்ன அர்த்தம்னா, முதல் பகுதியில் கதி எது என்று காட்டுகிறது உம்முடைய ரத்ன கற்களின் ஒளி. ரெண்டாவது, இந்த விஷயம் எங்கன்னு தெரிஞ்சுட்டதுனால ஆத்மா சுலபமாக இதயத்திலிருந்து கிளம்பி அந்த அர்ச்சனாதிகதிக்குள், அதாவது வைகுண்டத்திற்கு இட்டு செல்லும் பாதைக்குள் சுலபமாக சென்றடைகிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரிஞ்சு நினைக்கிறேன். ஸ்லோகம் ஒருத்தரம் படிக்கலாமா? பவதி அந்தே த்வாம் பிரணதஸ்ய ஜந்தோஹ தத் ஓகஹ அக்ரஜ்வலனம் தத் பிரகாசை யதோ நாட்யா மத்யமயா வினிர்யன் கதிம் விந்தேத் கேசவ பாதரக்ஷே. இந்த வினிர்யன் அப்படின்னா எந்த வழியில் சென்றால் நாம் திரும்பி வரமாட்டோமோ அந்த வழி, அதுதான் அர்ச்சனாதிகதின்னு அர்த்தம், வேறு ஒன்றும் இல்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.